church போறது வந்து முக்கியமா இல்லையா, அண்ட் என்னோட பர்சனல் லைஃப்ல ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இந்த church அப்படின்றது எனக்கு வந்து என்ன மாதிரியான ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத பத்தி என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்தே நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஸோ இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க ஒரு அட்வைஸ் மாதிரி கிடையாது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நான் கத்துக்கிட்ட விஷயம் மட்டும் தான் நான் ஷேர் பண்றேன். ஸோ இதுல உங்களுக்கும் ஏதாவது பாயிண்ட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க சொல்லுங்க, ஆட் பண்ணுங்க. எனக்கும் பெனிஃபிட்டா இருக்கிற மாதிரி ஏதாவது சொல்லணும் அப்படின்னு தோணுச்சுனாலும் கண்டிப்பா feel free to share. So personal எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் வந்து ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் துபாயில வந்து ஒரு இங்கிலீஷ் church போயிட்டு இருந்தேன். ஸோ church வந்து எனக்கு வந்து நடந்த ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்றேன். ஏன்னா நிறைய பேருக்கு இது வந்து ரிலேட் பண்ற மாதிரி இருக்கும். நிறைய பேர்கிட்ட இருந்து இந்த மாதிரி நான் கதைகளும் கேட்டிருக்கேன். அவங்களுக்கு இந்த மாதிரி பர்சனல் எக்ஸ்பீரியன்சஸ் நடந்ததையும் நான் கேட்டிருக்கேன். நம்ம போற சர்ச்ல வந்து சில நேரம் ஒரு சில நபர்கள்னால நமக்கு வந்து அந்த church பிடிக்காம போயிடும். அந்த சர்ச்சுக்கு ஒரு ஒரு சில நபர் இல்லைன்னா ஒரு சில ஃபேமிலிஸ் அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் நடந்து நமக்கு வந்து church போகாம நம்ம நிறுத்திருப்போம். நமக்கு போக பிடிக்காம நம்ம இருந்திருக்கோம். ஸோ அதே மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருந்தது. என்னோட பர்சனல் லைஃப்ல வந்து ஒரு பர்சன் ரொம்ப இன்டர்ஃபியர் ஆகிற மாதிரியும், ப்ளஸ் என்னோட எல்லா விஷயத்துலையும் எனக்கு வந்து அவங்க என்ன கவுன்சிலிங் எனக்கு கொடுக்க வேண்டியவங்க அதை வந்து முறையா பண்ணாம, எக்ஸ்பெஷலி என்னோட எங்களோட மேரேஜ் கவுன்சிலிங்க்கு. ஸோ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கான்ட்ரடிக்ஷன் ஆகி ஸோ அதுல வந்து கொஞ்சம் அது மொத்தமாவே ஒரு வந்து ஸ்பாயில் ஆயிடுச்சு. church வந்து என்ன நோக்கத்துல ஒருத்தங்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்களோ அந்த நோக்கம் வந்து நிறைவேறாம போய் நாங்க வந்து அந்த church விட்டு வெளியவே வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வந்துச்சு. ஸோ ஆனா the other side of it, அந்த church பார்த்தா doctrine wise, teaching wise, gospel centred, அந்த அளவுக்கு bible பைபிளை வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவ்வளோ டீச் பண்ணி ரொம்ப அழகா நடத்துகிற ஒரு church. எனக்கு அந்த church இப்போவும் ரொம்ப பிடிக்கும். அந்த church எல்டர்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதுல இருக்கிற மற்ற பிலீவர்ஸ் எல்லாரையும் ரொம்ப பிடிக்கும். பட் ஜஸ்ட் அந்த ஒரு சில நபர்னால எனக்கு வந்த ஒரு பிரச்சனைனால நான் அந்த church போறதே நான் நிறுத்திருந்தேன். ஸோ இதில் நான் பண்ண ஒரு பெரிய தப்பு அப்படின்னு நான் எது ரொம்ப லேட்டரா ரியலைஸ் பண்ணேன் அப்படின்னா, அதாவது ஒரு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா இந்த மாதிரி அந்த church விட்டு வெளியில நான் வந்துட்டேன். ஆனா நான் வந்து அப்பவே அதை அந்த பாஸ்டர் கிட்ட, எல்டர் கிட்ட பேசி அதை சார்ட் அவுட் பண்ணி நான் வந்து சமாதானமான முறையில அதை வந்து நான் செட்டில் பண்ணிட்டு நான் அதுக்கப்புறம் ஓகே கடவுள் நடத்துற மாதிரி நாங்க இருக்கணுமா இல்ல மூவ் ஆன் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி நான் அதை வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தேன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனா நான் எனக்கு அந்த டைம்ல மேபி என்னோட ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி எனக்கு அவ்வளோதான் இருந்ததா என்னன்னு தெரியல. ஸோ நான் வந்து கம்ப்ளீட்டா அதை அப்படியே அப்ரப்டா விட்டுட்டேன். நான் அவங்க கிட்ட போகல, பேசல, சார்ட் அவுட் பண்ணல, செட்டில் பண்ணல, அதை அப்படியே பாதியிலே விட்டுட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேன். ஸோ அது வந்து நான் பண்ண ஒரு பெரிய தப்பு.
அதே நான் வந்து ரட்சிக்கப்பட்ட புதுசுல நான் வந்து இன்னொரு ஒரு church, அதாவது நான் ஞானஸ்தானம் நான் வந்து எடுத்ததே சென்னையில இருக்கிற ஏலிம் church, கோடம்பாக்கத்துல இருக்கிற church. ஸோ அங்க அவங்களோட ரோல் என்னோட லைஃப்ல எப்படி பிளே பண்ணுச்சுன்னா, அவங்களுக்கு என்ன யாருன்னே தெரியாது. பட் நான் அங்க போகும்போது தான் நான் முத முத, ஏன்னா அப்பதான் நான் நிஜமாவே ஆண்டவரோட பிரசன்னத்தை உணர்ந்தது, அப்பதான் நான் வந்து நிஜமாவே ஞானஸ்தானத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது, ரட்சிப்புனா என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டது, கொஞ்சம் faith லைஃபை சீரியஸா எடுக்கணும் அப்படின்ற என்னோட அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து அங்கிருந்து தான் ஆரம்பிச்சது. ஸோ கடவுள் கிருபையில அந்த ஏலிம் church எனக்கு அவ்வளோ நல்ல விஷயங்கள் கிடைச்சது. அதுக்கப்புறம் நான் ஊர்ல இருந்தே இங்க சென்னையில இருந்தே கம்ப்ளீட்டா தமிழ்நாட்டுல இருந்தே இங்க துபாய்க்கு ஷிஃப்ட் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த துபாய் church எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு வந்து போத் பாசிட்டிவ் நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸ் ஒரு சர்ச்லன்னு இல்லாம அதுல இருக்கிற ஒரு சில நபர்கள்னால நமக்கு வரலாம். ஸோ ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, இதை வச்சு இதை வச்சு நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணிட்டு, ஓகே அப்படின்னா எனக்கு நான் சர்ச்சே போல, church போகாம இருந்தாலும் ஒன்றும் இல்லை, இல்ல church போறது அவ்வளவு முக்கியம் இல்லை அப்படின்ற அந்த ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்னா நஷ்டம் யாருக்குன்னா அது நமக்கு தான். இதை நான் பர்சனலா ஃபீல் பண்ண ஒரு விஷயம். ஏன்னா இந்த துபாய் church ல எனக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால, அதுவும் என் மேலேயும் மிஸ்டேக் இருக்கு, நானும் போய் பேசி சார்ட் அவுட் பண்ணல. பட் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுட்டு நான் கொஞ்சம் வருஷம் church பக்கமே போகல. ஸோ நான் பாட்டுக்கு ஆன்லைன்லேயே சர்வீஸ் பார்க்கறது, சர்மன் பார்க்கறது, பர்சனல் ப்ரேயர் ஆன்லைன்ல சர்மன், இது எல்லாமே ஓகே. பட் சர்ச்சுக்குன்னு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு கண்டிப்பா. அது bible ல இருக்கு. அது வந்து நமக்கு ஆண்டவர் அது நமக்கு காமிச்சு கொடுத்த ஒரு விஷயம், ஒரு church ஒரு ஃபெலோஷிப்ல இருக்கணும் அப்படின்றது. பட் நான் ரொம்ப வருஷம் நான் போகாம இருந்தேன். ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் யாராவது ஒரு சில கசப்பான ஒரு பிட்டர் எக்ஸ்பீரியன்சஸ்னால சர்ச்ன்ற அந்த ஒரு கான்செப்டை கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணாதீங்க, சர்ச்ன்ற அந்த கான்செப்டை விட்டு வந்து கம்ப்ளீட்டா விலகி நிக்காதீங்க அப்படின்றத இந்த வீடியோ மூலமா நான் சொல்லலாம் அப்படின்னு நினைச்சேன். ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் சர்ச்சுக்கு போகல. பட் அந்த ஒரு அந்த ஒரு எம்டினஸ் இருந்துட்டே இருக்கும்ல, நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபெலோஷிப்ல இல்லையே இல்லையே அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அப்போ கடவுள் வந்து கரெக்டா காமிச்சு கொடுத்தாரு. அந்த ஒரு ஏக்கம் வரும்போது ஆண்டவர் கரெக்டா காமிச்சு கொடுத்தாரு. கொஞ்சம் வருஷம் நான் வந்து அந்த ஏக்கம் இல்லாம தான் இருந்தேன், எனக்கு அது ஒரு பிரச்சனையாவே தெரியல, நான் ரியலைஸே பண்ணல. பட் எப்போ நான் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சேனோ அப்ப கரெக்டா ஆண்டவர் வந்து காமிச்சு கொடுத்தாரு. இப்போ நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து என் ஹஸ்பண்ட் கேரளா. ஸோ அவங்களோட ஹோம் டவுன்லயே எங்களுக்கு வந்து ரொம்ப அழகான பெனியல் சர்ச்னு ஒரு church காமிச்சு கொடுத்து, ஷிபின் பாஸ்டர்னு பாஸ்டர் நடத்துறாங்க. Gospel centre, Bible centre church, ரொம்ப சின்ன church, ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஃபேமிலி இருப்பாங்க, ஒரு சின்ன ஹால் தான். ஆனா அங்க இருக்கிற அந்த ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது ஃபேமிலிக்குள்ள நல்ல ஒரு ஃபெலோஷிப் இருக்கு. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பர்சனல் லைஃப்ல என்ன நடக்குது எது நடக்குது எல்லாமே அப்டேட்டடா இருக்கும். நம்மளோட விஷயம் எல்லாத்துக்கும் ப்ரே பண்ணுவாங்க. நம்மளோட ஸ்பிரிச்சுவலா அவங்க வந்து gospel ஷேர் பண்றது, சுவிசேஷத்தை சொல்றதுதான் ஒரு முக்கியமான ஒரு சர்ச்சோட ஒரு ரோலா அவங்க எடுத்து, அதாவது ஃபீல்டுல இறங்கி செய்யற பிலீவர்ஸ் அந்த சர்ச்சில் நான் பார்த்தேன். ஸோ சர்மன் வந்து ரொம்ப gospel சென்டர்ட், தேவையில்லாத எந்த ஒரு பிரசங்கமும் அங்கே கிடையாது. ஸோ அங்கே பார்த்து ஒரு சர்மன் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நிஜமாவே எனக்கு வந்து ஆவியானவர் உணர்த்தி அந்த சர்ச்சில் நானும் என் ஹஸ்பண்டும் வந்து மெம்பர்ஸ் ஆனோம். ஸோ அது இப்போ ஒரு மூணு வருஷம் ஆகுது. ஸோ ஹோம் சர்ச்னு சொல்லும் போது எனக்கு வந்து பெனியல் church சங்கனாச்சேரியில தான் நாங்கள் வந்து மெம்பர்ஸாக இருக்கோம். அண்ட் துபாயில் இருக்கும்போதும் அதே மாதிரி எனக்கு ஆண்டவர் உணர்த்தின ஒரு விஷயம், இங்கேயும் நான் வந்து ஆன்லைன் சர்வீஸே நான் பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல, எனக்குன்னு ஒரு ஒரு ஃபெலோஷிப் வேணும். அதுக்கப்புறம் பசங்க, இப்போ என் பசங்களுக்கு வந்து நான் காமிச்சு கொடுக்கணும்ல, சர்ச்ன்றது என்ன, ஃபெலோஷிப்னா என்ன அப்படின்னு நான் காமிச்சு கொடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வு வந்து வந்துட்டே இருந்துச்சு திரும்ப திரும்ப. அதை நான் முழுசா நம்புறேன். அது என்னோட பர்சனலா எனக்கு வந்து ஃபீலிங் இல்லை, அது வந்து ஆவியானவர் எனக்கு உணர்த்தின ஒரு விஷயமா தான் நான் அதை பாக்குறேன். ஏன்னா இப்ப பசங்களுக்கு தெரியாமே போயிடுமே அப்படின்ட்டு ஒரு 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 கில்ட்டுன்னு சொல்லலாம், இல்ல ஒரு கான்சியஸ்னஸ் சொல்லலாம். ஸோ அதுல வந்து பார்த்தா துபாயில இப்ப நான் வந்து ஃபுல் gospel பென்டகாஸ்டல் church போறேன். இந்த church நான் எதனால நான் போறேன் அப்படின்றதையும் நான் சொல்றேன். இது ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேல பாஸ்டர் வந்து எட்வின் பாஸ்டர் இங்கே இருந்து மினிஸ்ட்ரி பண்ணி சின்ன சின்னதா ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய சர்ச்சா, ரொம்ப பெரிய சர்ச்சா இன்னைக்கு பில்ட் பண்ணி நடத்திட்டு இருக்காங்க. நாங்க இப்பதான் போக ஆரம்பிச்சு இப்பதான் you know கொஞ்சம் அட்டன் பண்ணி கொஞ்சம் ரெகுலரா அட்டன் பண்ண ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கோம். எனக்கு எனக்கு ஒரு மெயினா பிடிச்ச ஒரு ரெண்டு விஷயம் இந்த church போறதுக்கு காரணம் அப்படின்னு நான் எதை சொல்லுவேன்னா, ஒண்ணு ரொம்ப ஃபேமிலி ஓரியன்ட் ஒரு பிளேஸா இருக்கு. என் பசங்க துபாயில வளர்றாங்க எக்ஸ்பெஷலா. இங்க வந்து ஃபுல்லா டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ், நாளைக்கு இன்னைக்கே நிறைய டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ்க்கு எக்ஸ்போஸ்ட் ஆறாங்க, நாளைக்கு இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ்க்கு எக்ஸ்போஸ் ஆவாங்க. ஸோ ஃபேமிலி ஓரியன்டா இருக்கிற ஒரு ஒரு பிளேஸ் அவங்க பார்க்கணும், இதை பார்த்து வளரணும் அப்படின்னு எனக்கு அது ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருந்தது. அண்ட் ரெண்டாவது வந்து ஸோ அது வந்து சண்டே ஸ்கூல் வந்து ரொம்ப சீரியஸா எடுத்து நடத்துற ஒரு சர்ச்சா இருக்கு. ஸோ மெயினா நான் வந்து பசங்களோட விஷயத்த வச்சு பார்க்கும்போது எனக்கு கண்டிப்பா அவங்கள சண்டே ஸ்கூல் விட்டே ஆகணும், அவங்க வந்து அதை படிச்சே ஆகணும் அப்படின்றதுல நான் ரொம்ப உறுதியா இருந்து இப்போ இந்த சர்ச்சுக்கு நான் ரெகுலரா போயிட்டு இருக்கேன். பட் இதுக்கெல்லாம் மேல ஒரு சர்ச்சுக்கு போகணும், ஒரு சர்ச்ல நான் பார்ட் ஒரு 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 அங்கமா நான் இருக்கணும் அப்படின்னா நான் நெகோஷியபிள் அப்படின்ட்டு, அதாவது இந்த இந்த விஷயத்த வந்து காம்ப்ரமைஸ் பண்ணவே முடியாது அப்படின்ற சில விஷயம் இருக்குல்ல, அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த சர்ச்சோட டாக்டரின்ஸ், அவங்களோட டீச்சிங்ஸ். ஏன்னா நம்ம வந்து அது ஸ்பிரிச்சுவலி கைடடா இருக்கணும், அது பிப்ளிக்கலா இருக்கணும், அது bible பேஸ்டா இருக்கணும். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம்ன்றது அவரோட வார்த்தை. அதுதான் நமக்கு ரெஃபரன்ஸ் பாயிண்ட், அதுதான் நமக்கு கைடன்ஸ். ஸோ வானமும் பூமியும் ஒளிந்தாலும் அவரோட வார்த்தை வந்து என்னைக்குமே ஒழியாது. அந்த வார்த்தையை இன்னைக்கு இருக்கிற சர்ச்சஸ் எப்படி வேணா நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கலாம். பட் நமக்கு ஆவியானவர் நமக்கு வந்து அந்த டிசர்ன்மெண்ட் ஸ்பிரிட் கொடுப்பாரு, ஆவியானவர் நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொடுப்பாரு. ஒரு பிரசங்கத்தை பார்க்கும்போது அதை கேட்கும்போது இது வந்து பிப்ளிக்கலா இருக்கா இல்லையா, இல்ல இவங்களோட ஓன் இன்டர்பிரிட்டேஷனா அப்படின்ற அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை ஆவியானவர் நமக்கு கொடுப்பாரு. ஸோ எந்த சர்ச்சுக்கு போனாலும் இந்த டீச்சிங்ஸ் வந்து மிஸ் ஆகக்கூடாது. அது வந்து bible சென்டர்டா மட்டும்தான் இருக்கணும்.
நான் இதே விஷயம் தான் உங்களுக்கும் கன்வே பண்றேன். உங்களுக்கு இது ஒரு டிப்பா கூட நீங்க வச்சுக்கோங்க, அட்வைஸா எடுத்துக்க வேண்டாம், இது ஒரு டிப்ஸா வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் சர்மன் என்னன்னு நிஜமாவே கவனிங்க. இந்த ஏன்னா இப்போ வந்து பல டைப்ல வந்து இப்போ வந்து பிரசங்கங்கள் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் ப்ராஸ்பெரிட்டி gospel, எப்ப பார்த்தாலும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு ஆசீர்வதிப்பாருன்னே சொல்ற ஒரு கூட்டம். இன்னொரு பக்கம் மிரக்கிள்ஸ் கூட்டம், சூப்பர் நேச்சுரல் கூட்டம் ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் ஹைப்பர் கிரேஸ் இருக்கு, எப்பவுமே கிருபை கிருபை கிருபைன்னு கிருபை பத்தியே பிரசங்கிக்கிற கூட்டம் இருக்கு. இந்த மாதிரியான டிஃப்ரெண்டான ப்ரீச்சிங்ஸ் எல்லாம் விட்டு விலகி இருக்க ட்ரை பண்ணுங்க. நீங்க போக போறது பெரிய ஒரு church, ஒரு டினாமினேஷன், ஒரு பெரிய பிராண்ட் பிராண்டா இருக்கணும், ஒரு ஃபேமஸான சர்ச்சா இருக்கணும், இல்ல ஒரு செலிபிரிட்டி பாஸ்டரா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஈவன் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருக்கிற சர்ச்னாலும் அந்த சர்ச்சோட பில்டிங்கும் டசன்ட் மேட்டர். பத்து பேர் பதினஞ்சு பேர் இருக்கிற ஒரு சின்ன ஒரு ஃபெலோஷிப்பா இருந்தாலும் if it is Bible based அந்த இடத்துல நம்ம இருக்கணும். அது bible பேஸ்டா இல்லையா அந்த இடத்த விட்டு எவ்வளவு அந்த சப்போஸ் நமக்கு அந்த பாஸ்டர் நமக்கு பர்சனலா தெரிஞ்சவங்களா கூட இருக்கலாம், பட் அது bible பேஸ்டா இல்ல அப்படின்னு உங்களுக்கு ரியலைஸ் ஆயிருச்சுன்னா அந்த இடத்த விட்டு ஓடுறதுதான் நீங்க பண்ண வேண்டிய. ஒரு ஆர்கனைசேஷன் எடுத்துக்கிட்டா பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்கும். பட் நம்ம வந்து எந்த விஷயத்துல நம்ம வந்து காம்ப்ரமைஸ் பண்ணலாம், எந்த விஷயத்துல காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது நம்ம யோசிச்சு முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நமக்கு பாஸ்டர் பாஸ்டரோட ஒய்ஃபும் நமக்கு அந்த அளவுக்கு பிடிக்காம இருக்கலாம். மேபி அவங்க, ஏன்னா நான் இதெல்லாம் நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன், பாஸ்டர் ரொம்ப நல்லவர் தான், ஆனா ஒய்ஃப்க்கு வந்து கொஞ்சம் திமிரு இருக்கு அப்படின்னு. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம கிட்ட திமிரு இல்லையா, நம்ம கிட்ட ஆட்டிடியூட் இல்லையா, நம்ம கிட்ட குறைகள் இல்லையா? இருக்கு. நம்ம ஒரு இண்டிவிஜுவலா இருக்கும்போது நம்ம கிட்டே இவ்வளவு குறை இருக்கும்போது சர்ச்ன்றது ஒரு ஆர்கனைசேஷனா அவங்க நடத்தும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன குறைகள் கண்டிப்பா இருக்கும். எந்த இடத்துலயுமே எந்த மனுஷனுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்ட் கிடையாது. பட் நம்ம ஒரு ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்லி இதெல்லாம் ஒரு எக்ஸ்கியூஸா சொல்லி நம்ம சர்ச்சுக்கு போறதையே நம்ம ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நஷ்டம் வந்து நமக்கு மட்டும்தான். ஸோ இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனியில ஜாயின் பண்றோம். நமக்கு நம்ம போற கம்பெனி நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற வேலை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டானதா இருக்கா? இல்ல, கண்டிப்பா இல்ல. நம்ம என்ன செய்வோம், வேற கம்பெனி உடனே ஓகே இங்க நமக்கு ஒரு லிமிட்க்கு மேல நமக்கு சரி வரல அப்படின்னா நம்ம உடனே அடுத்த கம்பெனி வந்து ஷிஃப்ட் ஆகும். பட் சர்ச்ன்ற ஒரு விஷயம் வரும்போது ஓகே ஒரு church நமக்கு கெட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா church போறதையே கம்ப்ளீட்டா நம்ம ஸ்டாப் பண்ணிடுறோம். அது நம்ம நிறைய லைஃப்ல நம்ம பண்றோம். நான் இந்த தப்பை பண்ணிருக்கேன், அதனாலதான் இந்த தப்பை நீங்க யாரும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் ஷேர் பண்றேன். அதே ஒரு கம்பெனின்ற போது நம்ம அடுத்தடுத்து தேடி போறோம். பட் சர்ச்சுங்கும் போது நம்ம அடுத்தடுத்து தேடி போக மாட்டேங்கிறோம். ஸோ நமக்கு நிஜமாவே ஏக்கம் இருக்கா, நமக்கு வந்து அந்த ஒரு ஆசை இருக்கா அப்படின்றதையும் ஆண்டவர் பார்ப்பார்ல. பார்த்து நம்ம அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் கண்டிப்பா நமக்கு காமிச்சு கொடுப்பாரு, நீ போக வேண்டிய ஒரு நல்ல சபை இது அப்படின்னு ஆண்டவர் கண்டிப்பா நடத்தி கொண்டு போவாரு. பட் நம்ம கிட்ட இருந்து தான் அது ஸ்டார்ட் ஆகணும். அந்த ஏக்கம் அந்த வாஞ்சன்றது நம்ம கிட்ட இருந்து வரணும். அதை ஆண்டவர் கண்டிப்பா எதிர்பார்ப்பாருல. சோ ஒரு வேலைன்னு பார்க்கும்போது நம்ம வந்து இறங்கி தேடுறோம். பட் ஒரு சர்ச்சோட விஷயத்துல நம்ம அந்த அளவுக்கு நம்ம வந்து கவனம் செலுத்துறது இல்ல. ஏன்னா அது நமக்கு ரொம்ப அவசியமா படுது, இது நமக்கு அந்த அளவுக்கு அவசியமா படல. இது வந்து church போனாலும் ஓகே போலனாலும் ஓகே அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கும். அதனாலதான் நம்ம தேடி போக மாட்டேங்கிறோம். ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஈஸியா எல்லா சர்ச்சையும் எல்லா பாஸ்டரையும் குறை சொல்லிக்கிட்டு எங்க போனாலும் இதுதான், எங்க போனாலும் வந்து காணிக்க தான் சொல்றாங்க, எங்க போனாலும் இப்படிதான் பண்றாங்க அப்படின்ட்டு நம்ம குறை சொல்லிட்டு இருக்கிறோம். பட் அகேன் ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் செலக்ட் பண்ணுங்க. சின்ன சர்ச்சா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன ஃபெலோஷிப்பா இருந்தாலும் பரவாயில்ல, bible பேஸ்டா இருக்கான்னு பாருங்க. ஸோ சர்ச்ல காணிக்க வாங்குறது தப்பு இல்லை, பட் காணிக்க வாங்குறதுக்காகவே church நடத்துறாங்க, அது தப்பு. அந்த மாதிரி கூட்டத்துல இருந்து விலகிருங்க. இல்ல இந்த மாதிரி ஒரு சர்ச்சே இல்லை அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா அப்படி நிஜமாவே இருக்காங்க. ஏன்னா நான் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தேன், இப்போல்லாம் எங்க நல்ல church இருக்கு அப்படின்னு நான் ஒரு டைம்ல சொல்லிட்டு இருந்தேன். பட் இல்ல, நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டு நம்ம வந்து வாஞ்சியோட கேட்டோம்னா அவர் காமிப்பாரு. இன்னும் நல்ல உண்மையா உத்தமமா ஊழியம் செய்யற ஊழியக்காரர்கள், உண்மையா ஊழியம் செய்யற church நிறைய இருக்கு. பட் நம்ம தேடி போகாததுனாலதான் நமக்கு வந்து எக்ஸ்கியூஸ் மட்டுமே வச்சு நம்ம இருக்கிறதுனால தான் நமக்கு அது கண்ணுக்கு தெரியல. கிறிஸ்டியன்ஸ் வந்து நம்ம சர்ச்சுக்கு போறது வந்து ரொம்ப சீரியஸா நம்ம எடுத்துக்க மாட்டேங்கிறோம்ல. நம்மள நிறைய பேர் அது வந்து ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கிறோம். நமக்கு போக வாய்ப்பு இருந்தாலும் அது போகணும்னா போகலாம், இல்லைன்னா போக வேண்டாம் அப்படின்றது ஒரு ஒரு ப்ரிவிலேஜா நம்ம எடுத்துக்கிறோம். ஆனா இப்ப நான் என்னோட இதே faith லைஃப் டாக்ஸ் சேனல்ல எனக்கு ஒரு பொண்ணு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு இருபத்தெட்டு வயசோ இருபத்தேழு வயசோ அவங்க, ஏன்னா அவங்க ஏஜையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அவங்களோட கமெண்ட்ல. ஸோ அந்த பொண்ணு சொன்னது என்னன்னா, அவங்க வந்து இந்த மாதிரி அவங்க குடும்பத்திலே அவங்க மட்டும்தான் பிலீவர், அவங்களுக்கு church போகணும்னு ரொம்ப ஆசை. ரெண்டு மூணு தடவை போயும் அவங்க வீட்டுல வந்து பயங்கரமா அடி வாங்குறாங்க. அதையும் மீறி அவங்க சர்ச்சுக்கு போகணும், ஒரு சர்ச்சுக்குள்ள நான் வந்து பாட்டா இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ அது நிஜமாவே எனக்கு டச் ஆச்சு. ஏன்னா நமக்கு வந்து போறதுக்கு வாய்ப்பு இருந்தும், எனக்கு போறதுக்கு வாய்ப்பு இருந்தும் என்னை யாரும் தடுக்க போறது இல்லை. இப்ப நான் இன்னைக்கு church போறேன்னா என்னை யாரும் தடுக்க போறது இல்லை, ஏன்னா என் ஃபேமிலியில எல்லாருமே பிலீவர்ஸ் தான். பட் அப்படி வாய்ப்பு இருந்தும் நான் வந்து போகாம இருந்திருக்கேன். பட் அதே ஆன் the contrary நீங்க பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து church போறதுனால அடி வாங்குற அளவுக்கு ஒரு சூழ்நிலையில இருந்தும் church போறதுக்கு அவ்வளோ வாஞ்சையோட இருக்காங்க. ஸோ நம்ம யாருக்கெல்லாம் சான்ஸ் இருக்கோ நம்ம இதை வந்து ஒரு ப்ரிவிலேஜா வச்சுக்கிட்டு நம்ம இதை ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு அதை இக்னோர் பண்றோம். பட் church போகணும்னு ஆசைப்பட்டு போக முடியாம இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதை எப்பவுமே நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். இந்த வீடியோ நான் முடிக்கும் போது நான் சொல்லிக்க வேண்டிய விஷயம், ஒரு church போறதுனால என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு நான் ரிமைண்ட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒண்ணு, என்ன நம்மளோட ஸ்பிரிச்சுவல் லைஃப். நம்மளோட ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நம்ம அதிக அதிகமா நம்ம முன்னேறதுக்கு நம்ம வந்து ஒரு கூடுகையில ஒரு ஃபெலோஷிப்ல இருக்கும்போது அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நமக்கு வந்து ஒரு ஃபெலோ பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மத்தியில நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்ன்றது நம்ம சித்தப்பா பையன் பெரியப்பா பொண்ணு இல்லை, கிறிஸ்துவுக்குள்ள நம்ம சகோதரர்களா இருக்கிறோமா, அப்படி நமக்கு ஒரு ஃபெலோஷிப் இருக்கா, நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ண ரெடியா இருக்கோமா, ஆண்டவருக்குள்ள எனக்கு இன்னைக்கு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் இருக்காங்களா? ஸோ அது ஒரு சர்ச்ல நான் பாட்டா இருக்கும்போது எனக்கு அது கிடைக்கும். அண்ட் மூணாவது விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், ஆண்டவரோட நாமத்தை நம்மளால மகிமைப்படுத்த முடியும். ஸோ மற்றவங்க முன்னாடி, மற்ற மனுஷங்களுக்கு முன்னாடி நம்ம அவரோட நாமத்தை மகிமைப்படுத்தணும். Whatever we do, we do it for the glory of God. This is very very important for a Christian life.
அது வந்து காம்ப்ரமைஸே பண்ண முடியாத ஒரு விஷயம். ஸோ ஒரு சர்ச்சில் பார்ட்டாக இருக்கும்போது நமக்கு இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்குது. நம்மளோட ஃபேமிலிக்கும் நம்மளோட ஜென்ரேஷன்ஸ்க்கும் அடுத்து நம்மளோட தலைமுறைக்கும் நம்ம இதை வந்து காமிச்சு கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப ஆம், தேவையான ஒரு விஷயமா இருக்கு. So I hope you find this points useful. And உங்களுக்கு ஏதாவது ஆட் பண்ணணும்னாலும் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்க. ஈவன் நானும் நிறையா தெரிஞ்சுக்கணும். ஆஹ் நானும் என்னோட லைஃப்ல பண்ண மிஸ்டேக்ஸ்லாம் நிறையா நான் கரெக்ட் பண்ணிக்கணும் வித் காட்ஸ் கிரேஸ். அதனால உங்களுக்கும் என்னென்ன ஷேர் பண்ணணுமோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. And thank you for வாட்சிங். God bless you.